நிதிஷோட அம்மா சுதாகர் கிட்ட, இங்க பாருங்கங்க, இந்த இனியா நிறைய தடவை அவளோட அம்மாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஏன் அவளோட வீட்டில் இருக்கவங்களுக்கு எனி டைம் காலில் பேசிக்கிட்டே இருக்கா. எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தோணலை. ஏன் அவ பேசினா என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சுதாகர் கேட்க, அதுக்கு அவங்களும் இல்லைங்க, அவங்க ஏதாவது பேசி இவளோட மனசை மாத்திட்டாங்கன்னா இவ கண்டிப்பா இங்க நிறையவே பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உங்களையே எதிர்த்து அன்னைக்கு கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருந்தா. நேரடியாவே நீங்க இப்படி பண்ணீங்களான்னு அப்படி ஒரு கேள்வியை கேட்டவளுக்கு இதுக்கப்புறமாவும் எந்த பிரச்சனையும் பண்ண தைரியம் இருக்காதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால இதை முளையிலேயே கிள்ளி ஆகணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க இனியா வராங்க. உடனே அவங்களும் அமைதியாக இதை பார்த்த இனியாவும் அந்த விஷயத்த சாதாரணமா எடுத்துக்கிட்டு, அங்கிள் உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த கேட்கட்டுமான்னு கேட்க, சுதாகரும் சொல்லுமா என்ன விஷயம்? இல்ல அங்கிள், இப்போ அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்க எப்போ ஓபன் பண்ண போறீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல ஓபன் பண்ணிடுவோமா? இன்னும் கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க் தான் இருக்கு, அதை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நம்ம சீக்கிரமா ஓபன் பண்ணிடலாம். ஆனா அங்கிள் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. அம்மாவோட ஹோட்டலை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நானே அந்த ஹோட்டலை பார்த்துக்கிட்டுமா? இதை கேட்டுட்டு சுதாகர் செம்ம ஷாக்கோட நிதிஷை பார்க்க, ஆனால் நிதிஷோ கோபத்தோட, ஆமா நீ இதுக்கு முன்னாடி இந்த பிசினஸ்ல இருந்திருக்கியா? இல்ல, இதுதான் எனக்கு புதுசு, ஆனா நான் கூடிய சீக்கிரம் கத்துப்பேன். சுதாகரோ, ஏமா இந்த விஷயத்தை பத்தி உங்க அம்மா தான் உங்ககிட்ட சொன்னாங்களா? ஆமா அங்கிள், அம்மா தான் சொன்னாங்க. ஆனா எனக்குமே இதை பண்ணி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா நானும் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி நிதிஷ்க்கும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். நானும் அவனும் சேர்ந்து வேலை செய்வோம்ல, அதனால நமக்கு தானே லாபம்னு கேட்க, ஆனா சுதாகரோட அம்மாவோ, இங்க பாருமா, எங்க வீட்டு மருமகள்லாம் இந்த மாதிரி வெளியே போய் வேலை செய்ய மாட்டாங்க. ஆன்ட்டி நான் வெளியெல்லாம் போறேன்னு சொல்லி சொல்லலையே, நம்ம ஹோட்டல்ல தானே வேலை செய்யறேன்னு சொல்லி சொல்றேன். ஏன் அந்த ஹோட்டல் கூட என் பேர்ல தான் இருக்கு, அதனால நான் அதை மேனேஜ் பண்றது தானே சரியா இருக்கும். ஆனா நிதிஷோ கோவத்தோட, இங்க பாரு இனியா, இந்த வீட்டு பொம்பளைங்க எப்போயும் வெளியே போயோ இல்ல இந்த வீட்டை தாண்டியோ போய் வேலையை செய்ய மாட்டாங்க. என்ன வேணும்னாலும் அவங்களுக்கு இந்த வீடு தேடி வரும். அதனால நீ வீட்டுல இருந்து இந்த வீட்டையும் எங்களையும் எப்படி பாத்துக்கணுன்றதை மட்டும் யோசிச்சா போதும். மற்றபடி பிசினஸ் எல்லாத்தையும் நாங்க பார்த்துப்போம். இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்பா நான் கிளம்புறேன்ப்பா, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் அதுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இனியாவை முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்ப போக, ஆனா கோபத்துல இனியாவோ, இங்க பாரு நிதி, நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணும். நான் ஆல்ரெடி மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட ரிப்போர்ட்டர் வேலையவே கண்டினியூ பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறமா தான் சரி எதுக்காக வெளியே போய் வேலை செய்யணும், நீங்களும் இதுக்கு முன்னாடி நான் சம்பளத்துக்காகலாம் வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனாலதான் உங்களோட பேச்சை மதிச்சு நான் நம்மளோட ஹோட்டல்லையே என் ஹோட்டல்லையே மேனேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு பெர்மிஷன் உங்ககிட்ட கேட்டேன். ஆனா நீங்க ஏன் இப்படி கோவப்படுறீங்க? நீங்க ஏன் பொம்பளைங்கன்னா வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்ன்ற ஒரு பழைய மைண்ட் செட்டோட இருக்கீங்க, இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்டுட்டு நிதிஷோ, உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதுதான் இந்த வீட்டோட ரூல்ஸ், அதை நீ மதிச்சுதான் இருக்கணும். என்ன ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதுவும் எனக்கு பிடிக்கல, என்னால் எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண முடியாது, நான் கண்டிப்பா அந்த ஹோட்டலை மேனேஜ் பண்ணதான் போறேன். அங்கிள் நீங்க சொல்லுங்க, நான் பண்ணட்டுமா வேணாமா? நிதிஷ் உன் பொண்டாட்டியை உள்ள கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா சொல்ல, ஆனா சுதாகரோ கொஞ்சம் அமைதியாயிரு.
என் மருமக கிட்ட நான் பேசிக்கிறேன். இங்க பாருமா, இந்த வீட்டு குடும்பத்துல இருக்க பெண்கள் யாரும் எங்கேயும் போய் வேலை செய்யவும் மாட்டாங்க, எங்களுக்கு பிஸ்னஸ்லயும் உதவி செய்ய மாட்டாங்க. ஒருவேளை உனக்கு அது விருப்பமா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதை பத்தி யோசிக்கலாம், சரியா? இப்போ நீ இந்த பிரச்சனையை கொஞ்சம் பெருசாக்காம இருந்தா நல்லது. ஏன்னா நிதிஷ் ஆல்ரெடி கோபத்துல இருக்கா, அதனால அவன் முதல்ல சமாதானம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம இதை பத்தி பேசிக்கலாம். ஆனா இனியாவும் இல்ல அங்கிள், எனக்கு இப்பவே ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். நிதிஷ் எதுக்காக என் மேல இவ்வளவு கோவப்படுறான்? நான் ஒன்னும் அவ்வளவு தப்பான விஷயத்தை எதையும் கேட்கலையே. ஆனா நிதிஷோ, இங்க பாரு இனியா, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், எங்க அப்பா கிட்ட குரலை உயர்த்தி பேசாத, எனக்கு அது சுத்தமா பிடிக்காது. எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சா நான் எதுக்காக இப்படி பேச போறேன்? சரி நீயே சொல்லு, நான் எப்போ ஹோட்டலுக்கு வரட்டும்? இங்க பாரு இனியா, உன்கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஹோட்டல் பக்கம் நீ வரவே கூடாது. என்னனாலும் நாங்களே பார்த்துப்போம். இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசினா உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாதுன்னு இனியாவை அடிக்கிற அளவுக்கு கோபத்தோட அவங்களோட பக்கம் போக, இதை பார்த்துட்டு இனியாவோ பயந்து போய், என்ன நிதிஷ் நீ என்னை விட்டு அடிச்சிருவ போலயே. சுதாகரோ, நிதிஷ் நீ மீட்டிங் இருக்குன்னு சொன்னல, கிளம்பு, வெளியே கிளம்பி போ. மா நீ உன் ரூமுக்கு போமா, இங்க பாரு இவளை கூட்டிட்டு போ. நிதிஷோட அம்மாவோ, வாமா முதல்ல பொறுமையா இருக்க கத்துக்கோ, வா ரூமுக்கு வா. ஆனா இனியாவோ, இல்ல நான் எங்கேயும் வரல, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நிதிஷ் என்ன எப்படி அவமானப்படுத்திட்டா, இதுக்கு மேலேயும் என்னால இங்க இருக்க முடியாதுன்னு உடனடியா அவங்க அவங்களோட அம்மாவோட வீட்டுக்கு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு நீ சொன்னது சரிதான், கூடிய சீக்கிரம் இனியாவையும் அவளோட குடும்பத்தையும் நம்ம பிரிச்சாகணும். அப்படி இல்லைன்னா நம்மளோட குடும்பமே ரெண்டாகிற அளவுக்கு இனியா பண்ணிடுவா. அதனால நீ அதுக்கான வேலையை பாருன்னு நிதிஷோட அம்மா கிட்ட சொல்ல, நிதிஷோட அம்மாவும் சரிங்க, நான் முன்னாடியே சொன்னது நடந்து, இதுக்கப்புறமா என்னால என்ன பண்ண முடியும்னு மட்டும் நீங்க பாருங்க, குடும்பத்தை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா இனியாவோ நடந்த விஷயத்த நினைச்சு பார்த்துட்டு அழுதுகிட்டே அவங்களோட வீட்டுக்கு போக, அப்ப கரெக்டா ஹால்ல வழக்கம் போல பிரச்சனை பண்றதுக்காக உட்கார்ந்திருந்த ஈஸ்வரியோ அங்க கரெக்டா புதுசா வந்த வேலைக்காரி கிட்ட பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்க பாக்கியா கூட்டிட்டு வந்த வேலைக்காரிய வீட்டை விட்டு அனுப்புறதுதான் அவங்களோட பிளானே. ஏன்னா அது நடந்தாதானே மறுபடியுமே பாக்கியா தான் இதுக்கு காரணம், பாக்கியா இல்லாம இந்த வீட்டுல இருக்க எதுவுமே நடக்காது. அதனால அவளோட ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு, இல்ல இல்ல அந்த பெட்டி கடையை மூடிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லி சொல்லுங்க அப்படின்னு எல்லாரோட சப்போர்ட்டையுமே வாங்க முடியும். எல்லாத்துக்கும் மேல செழியன் கிட்டையும் அவங்களோட மனசை மாத்திர மாதிரி பேசி குழந்தைங்களெல்லாம் நடுவுல கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு சகுனி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, இதனால அங்க கூட்டிட்டு வந்த அந்த லேடி கூட ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நிமிஷம் கூட அவங்கள சும்மா இருக்கவே வர்றதில்ல. ஏதோ தாகமா இருக்குன்னு தண்ணி குடிச்சா கூட என்ன சும்மாவே நின்று தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்க, போ போய் அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு வேலையை ஏவிக்கிட்டு இருக்க. இதனால அவங்களும் களைப்போட எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சம்டைம்ஸ் குழந்தைங்களை சரியா பாத்துக்கலன்னு சொல்லிட்டு அப்பப்போ செழியனோட காதலியுமே போயிட்டு அவங்க மேல குத்த சொல்லிக்கிட்டே இருக்க. இதனால செழியனும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த வேலைக்காரங்க வேண்டாம், பேசாம நம்ம அம்மா கிட்ட இதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வழியா வீட்டுல இருக்க எல்லா பிரச்சனையுமே உருவாக்குறதுக்கு காரணமா இருக்க ஈஸ்வரி எல்லா பிரச்சனையுமே தீர்க்கறதுக்கு பாக்கியா வந்தே ஆகணும், ஏன்னா அவளால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு பண்றதுக்காகவே அத்தனை வேலையுமே பிளான் போட்டு சகுனித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் கொடுக்கறதுக்காகவே இனி அங்க வந்து கண்ணீரோட நின்னுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பதறி போன ஈஸ்வரியும், என்னம்மா என்னாச்சு, எதுக்காக அழுகுற, ஏதாவது பிரச்சனையா, மாப்பிள்ளை வீட்டுல உன்னை ஏதாவது சொன்னாங்களா, மாப்பிள்ளை ஏதாவது திட்டினாங்களா, என்ன ஆச்சுமா சொல்லு.
கோபி, செல்லியா, எழில், அமிர்தா, ஜெனி எல்லாரும் இங்க வாங்க, இனியா பாருங்க அழுதுகிட்டே இங்க வந்து நின்னுட்டு இருக்கா. உடனே அங்க வந்த எல்லாருமே என்னாச்சு இனியா, என்னாச்சு, எதுக்காக அழுகுற? எழிலோ என்னாச்சு லட்டு, எங்களை மிஸ் பண்ணியா, அதனாலதான் நீ அழுதுகிட்டே இங்க வந்திருக்கியா? செழியனும் என்ன ஏதாவது பிரச்சனையா, உன்னோட மாமியார் ஏதாவது உன்னை சொன்னாங்களா? ஜெனியோ அமிர்தாவும் இல்ல ஏதாவது நிதிஷ் உன்னை சொன்னாங்களா, என்னாச்சு இனியா, என்னன்னு சொல்லு எங்க கிட்ட. எழில் முதல்ல இனியா வா வந்து உட்காரு, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம், எங்க கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு போறீங்களான்னு பொலைட்டா அந்த வேலைக்காரங்க கிட்ட சொல்ல அவங்களுமே கொஞ்சம் பதட்டத்தோட தண்ணி எடுத்துட்டு வந்து இனியா கிட்ட கொடுக்க, ஆனா அப்ப கூட அதுல குத்த சொல்ற மாதிரி, ஏ இந்த கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வருவ போ, வேற கிளாஸ்ல எடுத்துட்டு வா. ஜெனியோ பாட்டி எந்த கிளாஸ்ல எடுத்துட்டு வந்தா என்ன, தண்ணி சுத்தமா இருக்கா அதை மட்டும் பாருங்க, நீங்க போங்க, பாட்டி சொல்றதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, போங்க, ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்கன்னு சொல்லிட்டு இனியா கிட்ட இனியா என்னாச்சுன்னு சொல்லுமா, எங்களுக்கு ரொம்பவே பதட்டமா இருக்குல்ல. இனியாவும் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே அழுதுகிட்டே சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் ரொம்பவே கோபத்தோட, ஆமா முதல்ல நீ எதுக்காக அந்த ஹோட்டலை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உன் அம்மா மாதிரி அட்டம் முடிச்சுக்கிட்டு அங்க போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணம், உன்னாலதான் அங்க இருக்கவங்க எல்லாருமே உன் மேல கோபப்பட்டிருக்காங்க, எனக்கு என்னமோ அவங்க கோபப்பட்டதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஆனா இனியாவும் நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன், என் பேர்ல இருக்க ஹோட்டலை நான் பாத்துக்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அது மட்டும் இல்லாம நான் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா நிதிஷ் என் மேல எவ்வளவு கோபப்பட்டான் தெரியுமா, ஏன் விட்டா என்ன அடிச்சே அடிச்சிருப்பான். அதே மாதிரி நிதிஷோட அம்மாவும் நீலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஸ்ட்ரிக்டா பேசினாங்க தெரியுமா, இப்படி எல்லாம் நீங்க கூட என்கிட்ட பேசினது இல்லை, அதனாலதான் என்னால தாங்கிக்கவே முடியல, நான் உடனே இங்க வந்துட்டேன். உடனே ஈஸ்வரியும் சரி சரி நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, முதல்ல அந்த பாக்கியா இங்க வரட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் அவதானே, அவதானே இனியாவோட மனசை மாத்தி இப்படி எல்லாம் பண்ணிருக்கா, அவளுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா பாக்கியாவுக்கு கால் பண்ணி இங்க வர சொல்லி எழில், இல்லைன்னா நானே அங்க போவேன், என்னால இனியோட வாழ்க்கை இப்படி வீணாகிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா உங்க அம்மாவை சீக்கிரமா இங்க வர சொல்லு. எழிலும் இங்க பாருங்க பாட்டி, அம்மா இப்போ ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க, அங்க வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க, எப்படி அவங்கள இப்ப வர சொல்ல முடியும், கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையா இருந்து அம்மாவே வந்துருவாங்க, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், ஏன்னா அவங்களே இப்பதான் அவங்களோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, இப்ப போய் நம்மளால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு செழியனும் கோபத்தோட இங்க பாரு எழில், எப்ப எதை பண்ணணுமோ அதை தான் பண்ணணும், இப்போ அந்த கையேந்தி பவனை விட நம்மளோட இனியாவோட வாழ்க்கை தான் முக்கியம், அதனால நீ சீக்கிரமா அம்மாவுக்கு கால் பண்ணு, அப்படி இல்லைன்னா நானே கால் பண்றேன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் எடுத்து அம்மா நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி வாங்கம்மா, இனியா வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டு இருக்கா, இங்க மிகப்பெரிய பிரச்சனையே ஓடிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க. உடனே இதனால ஷாக்கான பாக்கியாவும் செல்விக்கிட்டையும் ஆகாஷ் கிட்டையும் சொல்லிட்டு ஏதோ இனியா வீட்டுக்கு அழுதுகிட்டே வந்திருக்கான்னு சொல்லிட்டு செழியன் கால் பண்ணிருக்கான், என்ன விஷயம் நான் போய் பாக்குறேன், நீங்க இன்னைக்கு சீக்கிரமாவே கடையை மூடிட்டு கிளம்பி போயிடுங்க, நான் நாளைக்கு வந்து என்ன விஷயம் என்ன கணக்குன்னு பாத்துக்கிறேன், ஆகாஷ் நீ கொஞ்சம் பாத்துக்கோப்பா, நான் கிளம்புறேன். உடனே ஆகாஷும் ஆ ஆண்டி நீங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க, இனியாவுக்கு என்னன்னு பாருங்க, நாங்க இங்க பாத்துக்கிறோன்னு உடனடியா பாக்கியாவை அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு மனசுக்குள்ள இனியாவுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும், எதுக்காக இனியா அழுதுகிட்டே வந்திருக்கான்னு சொல்லிட்டு இன்னுமே அவங்க இனியா மேல இருக்க அக்கறையால யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை செல்வியுமே கவனிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க ஆகாஷ் கிட்ட எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்காங்க. ஆனா வீட்டுக்கு பதட்டத்தோட போன பாக்கியாவும் இனியா கிட்ட போயிட்டு என்னாச்சுமா, எதுக்காக அழுதுகிட்டே வந்திருக்கியா, என்ன பிரச்சனை, அங்க யாராவது ஒண்ணு ஏதாவது சொன்னாங்களா என்னன்னு அம்மா கிட்ட சொல்லுமான்னு சொல்ல ஈஸ்வரியும் நடந்த பிரச்சனை அத்தனைக்குமே நீதான் காரணம், உன்னாலதான் இப்போ இனியாவோட வாழ்க்கையே நாசமாக போகுது. எழிலோ பாட்டி நீங்க எதுக்காக வந்தது வராததுமா அம்மா கிட்டயே எல்லா பிரச்சனையுமே கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க. அம்மாக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இனியா நீ ஏன் என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த சொல்லு. பாட்டி கிட்ட சொன்னா கண்டிப்பா அவங்க எல்லாத்தையுமே பெருசு பண்ணி தான் சொல்லுவாங்கன்னு சொல்ல இனியாவா நடந்த விஷயத்த எடுத்து சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியாவும், நீ கேட்டதுல எனக்கு எந்த தப்பும் தெரியலையே, இதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனையா? ஏன் நீ அந்த ஹோட்டல்ல, அது உன் ஹோட்டல்ல தானே நீ பாத்துக்க போற, அதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்களெல்லாம் என்னால புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு அவங்க இனியாவுக்கு கரெக்டா சப்போர்ட் பண்ண. ஆனா ஈஸ்வரியோ ஏன் என்ன மறுபடியும் இனியாவை ஏத்தி விடுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? நீ உன் வாழ்க்கைய நாசம் பண்ணிக்கிட்டது போதாதுன்னு இப்போ உன் பொண்ணோட வாழ்க்கையுமே நாசம் பண்ண போறியா? உன் குடும்பம் செதஞ்சது போதாதுன்னு இப்போ இனியாவோட வாழ்க்கையும் செதையணுமா? இங்க பாரு இனியா, இதுக்கு மேல நீ உங்க அம்மா கிட்ட இதை பத்தி பேசாத. அப்படி பேசினா கண்டிப்பா அவ உன்னை விட்டா அந்த வாழ்க்கையே வேண்டான்னு விட்டுட்டு வர கூட சொல்லுவா. ஏன்னா அவளுக்கு நீ அந்த வீட்டுக்கு போனது சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் அவ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காச்சி. இவெல்லாம் ஒரு அம்மாவா? இவளுக்கெல்லாம் அம்மாவா இருக்க தகுதியே கிடையாது. நீ முதல்ல உன்னை போய் கூப்பிட்டேன் பாரு, இங்க பாரு இனியா, இதுக்கப்புறமா நீ அந்த வீட்டில் இருக்கவங்க சொல்ற பேச்சை தான் கேட்டு நடந்துக்கணும். அதுதான் ஒரு பொம்பளைக்கு அழகு. அதனால நீ அப்படிதான் நடந்துக்கணும். அப்பதான் உன்னால சந்தோஷமா இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு போயிட்டு நீ எதுக்கு வேலை செய்யணும்? அது என்ன உன் தலையெழுத்தா? இதுக்கப்புறமா அவங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு அங்க நல்லபடியா நிம்மதியா இருக்கிற வேலையை பாரு. இதுக்கப்புறமா இங்கேயும் வராத, எதுவா இருந்தாலும் போன்ல பேசிக்கலாம். முதல்ல இங்கிருந்து கிளம்பு. இனியாவும், என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க? இது என் வீடு கிடையாதா? நான் இங்க உரிமையா வந்து என் கஷ்டத்தை சொல்லக்கூட கூடாதா? நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, நான் இப்பவே இங்கிருந்து கிளம்பி போறேன். நான் போயிட்டு மாமா. பாக்கியாவோ, இங்க பாரு இனியா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா நைட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போ. இல்லைன்னா நானே மாப்பிள்ளைய வர சொல்லி இந்த பிரச்சனை என்னன்றதை கேட்டு தீர்த்துட்டு அதுக்கப்புறமா உன்னை அனுப்பி வைக்கிறேன், சரியா? முதல்ல உன்னோட ரூமுக்கு போ. ஜெனி, அமிர்தா இவளை ரூமுக்கு கூட்டிட்டு போங்க. ஆனா இதை கேட்டுட்டு கடுப்பான ஈஸ்வரியும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பாக்கியா? இப்படி மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அங்க இருக்கவங்க இவளை என்ன நினைப்பாங்க? ஒரு நிமிஷம் அத்தை, நான் அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேச வரேன். முதல்ல இனியா நீ உன் ரூமுக்கு போ. ஜெனியும் அமிர்தாவும் இனியாவை ரூமுக்கு கூட்டிட்டு போக. அதுக்கப்புறமா கோவத்துல கொந்தளிக்க ஆரம்பிச்ச ஈஸ்வரியோட வாய் அடைக்கிற மாதிரி, அத்தை இதுக்கப்புறமா நீங்க இனியாவோட விஷயமா எந்த விஷயத்தையும் என்கிட்ட பேசாதீங்க. நான் ஒரு நல்ல அம்மாவா இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு எது சரியோ அதை தான் நான் பண்றேன். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னால் அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. இங்க பாருங்க, இப்போ வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது தானே? ஜெனி, எழில் எல்லாம் சரியா தானே நடந்துட்டு இருக்கு? இங்க வேலை செய்யறவங்க எல்லாத்தையும் சரியா பாத்துக்கிறாங்கல்ல? எழிலும் ஆமாமா இப்போ எல்லாமே ஈஸியா இருக்குமா, அமிர்தாவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு. நீங்க பிரச்சனை எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்துல தீர்த்து வச்சுட்டீங்க. ஆனா செழியனும் அதெல்லாம் ஒன்றும் தீரல, இவன் தான் சும்மா உங்களோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மற்றபடி இங்க இவங்கெல்லாம் சரியா குழந்தைகளை கவனிச்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ இவங்க மேல நம்பிக்கையே இல்லைம்மா. எனக்கு நீங்க குழந்தைங்களை பார்த்துக்க இங்கே இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுமா. நீங்க ஏன் மறுபடியும் இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் யோசிக்க கூடாது? இதை கேட்ட பாக்கியாவும், என்னால இதை பத்தி யோசிச்சு கூட பார்க்க முடியாது. என் முடிவை நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஒருவேளை குழந்தைங்களை இவங்க நல்லா பார்த்துக்கலன்னு உனக்கு தோணுச்சுன்னா ஜெனி இருக்கால்ல, அவ பார்த்துப்பா. ஏன்னா ஒரு அம்மாவை விட குழந்தைங்களை யாராலையும் நல்லபடியா பார்த்துக்க முடியாது. உனக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிரச்சனையை இதுக்கப்புறமா கொண்டு வர வேண்டாம். வீட்டு வேலைகள், சமையல் வேலைகள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இவ நல்லபடியா பண்ணிட்டு இருக்கான்றத என்னால இப்போ வந்த உடனேயே பார்க்க முடியுது. அதனால எனக்கு தெரிஞ்சு இங்க பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ உனக்கு ஒருவேளை இதுல திருப்தி இல்லைன்னா இன்னொரு வேலைக்காரங்களை கூட நம்ம அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம். செழியனும் இங்க பாருங்க, இன்னொரு வேலைக்காரங்க ஏன் இவங்களுக்கே என்னால் சம்பளத்தை கொடுக்க முடியும்னு தோணலை. ஏன்னா வீட்டு செலவு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நான் தான் பாதி அமௌண்ட்டை போட்டுட்டு இருக்கேன். என்னோட சேலரியும் ரொம்பவே கம்மி. அப்பனா நான் எப்போ என்னோட குழந்தைங்களுக்கு சேவிங்ஸ் பண்ண போறேன்? எழிலும் அப்பனா விடு, உன்னால முடியலன்னா நானே இவங்களுக்கு முழு சம்பளத்தையும் கொடுத்துட்றேன், போதுமா? இந்த பிரச்சனையை இப்போவே முடிச்சுக்கலாமா? ஆனா எழிலோ இப்படி சொன்னது கேட்ட செழியனும் ஈஸ்வரி மாதிரியே எல்லாத்தையுமே தப்பு தப்பா யோசிக்க ஆரம்பிச்சு, ஏன் அதையும் நீ ஒரு நாள் சொல்லி காட்டுறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைப்பா, முதல்ல இந்த வேலைக்காரங்களே தேவையில்லை, அம்மா நீங்களே வீட்டுக்கு வாங்க, வேலை செய்யறதுக்கு யாரையும் அப்பாயிண்ட் பண்ண வேண்டாம். உடனே பாக்கியாவும், ஏன் இந்த வீட்டில் என்ன வேலைக்காரியா இருக்க சொல்றியா? நீ தான் ஏற்கனவே சொன்னியே நான் எந்த வேலையும் பண்ணாம வீட்டில் இருந்தா வீட்டு செலவு எல்லாத்தையும் முழுசா நானே பாத்துக்கிறேன், ஏன் எனக்கு கூட ஏதாவது பணம் தேவைப்பட்டா தரேன்னு சொல்லி சொன்னா, ஆனா இப்போ சாதாரண ஒரு 10,000 ரூபாய்க்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இப்ப புரியுதா நான் எதுக்காக யாரு கையையும் நம்பி இருக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னதுக்கான காரணம்? ஏன்னா இப்பவே நீ இப்படி பேசுற, ஒருவேளை நான் மட்டும் இந்த நிலைமையில இருந்தேன்னா கண்டிப்பா நீ என்கிட்டயும் இப்படி தானே பேசுவ, அந்த பிரச்சனையே எனக்கு வேண்டாம்ப்பா, ஒருவேளை உன்னால கொடுக்க முடியலன்னா விட்டுரு, நானே கொஞ்சம் கொஞ்சமா எப்படியாவது மேனேஜ் பண்ணி கொடுத்துக்கிறேன், அதனால இதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை என்கிட்ட இப்படி எடுத்துட்டு வராதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, இதை பார்த்த ஈஸ்வரியோ கோவத்துல பாக்கியாவை திட்டுறதுக்காக அவங்கள தடுத்து நிறுத்த, ஆனா பாக்கியாவோ அவங்கள ஒரு பொருட்டா கூட மதிக்காம உங்ககிட்ட எல்லாம் பேசி என்னால நேரத்தை வேஸ்ட் பண்ண முடியாது, ஏற்கனவே எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு அவங்க போயிட்டு வழக்கம் போல செல்விக்கு எப்படி உதவி பண்ணுவாங்களோ அதே மாதிரி அந்த லேடிக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு எழிலும் அவங்க அம்மாவை கொஞ்சம் பெருமையா யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இனியா இன்னுமே வீட்டுக்கு வராததுனால வீட்டுக்கு வந்த நிதிஷோ செம்ம கோபத்தோட இனியாவோட வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்க. இதை பார்த்த சுதாகரும் இனியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், அவ என்ன அந்த ஹோட்டலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா அவ்வளவுதானே, அவ வந்தா வந்துட்டு போட்டோம். உடனே அவங்களோட ஒய்ஃபுமே, என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவ சொல்றது எல்லாத்துக்கும் நம்மளாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அவ வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, என் மருமக இப்படியெல்லாம் வந்து வேலை செய்யக்கூடாது, அது எனக்கு கௌரவம் இல்லை. ஆனா சுதாகரும் என்ன அவ ஆசைக்கு ஒரு 2 நாள் 3 நாள் வந்து இருப்பா, ஆனா அதுக்கு மேலெல்லாம் அவளால் அங்க தாக்கு பிடிக்க முடியாது, அப்படி பிடிக்கணும்னு நினைச்சாலும் அதை தடுக்கிறது எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவளோட அம்மாவையே நான் அந்த ஹோட்டலை விட்டு துரத்துனவன், ஏன் எனக்கு அவளை துரத்த தெரியாதா என்ன, எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ இப்படி தேவையில்லாம நம்மளோட பையனோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி எந்த வேலையும் பண்ணாத, ஏன்னா இவ ஒன்றும் சாதாரண பொண்ணு மாதிரி தெரியல, இவ அப்படியே அவங்க அம்மா மாதிரி நினைக்கிறேன், அதனால நம்ம இவளை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணியாகணும். நிதிஷ் நீயும் ரொம்பவே கோபமாக பேசாத, நீ ஏற்கனவே கோவப்பட்டதுக்கு அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு. நிதிஷோ என்னப்பா என்ன தப்பு பண்ணது அவ என்ன போய் மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்றீங்க, என்னாலலாம் அதை பண்ண முடியாது. சுதாகரோ நிதிஷ் ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி பேச கத்துக்கோ, உன்னோட லைஃப் உனக்கும் ரொம்பவே முக்கியம், ஏன் உனக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் முக்கியம், அதனால நீ கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறதா நல்லது, போக போக நம்ம இந்த விஷயத்தை சமாளிச்சுக்கலாம், நான் சொல்றதை கேட்டு நடந்துக்கோ, ஏன்னா இன்னுமே அந்த ஹோட்டல் இனியாவோட பேர்ல தான் இருக்குன்றதை நீ மறந்துடாதன்னு சொல்ல நிதிஷும் சரிப்பா உங்களோட விருப்பம் இதுதானே, நான் அப்படியே நடந்துக்கிறேன். ஆனா கூடிய சீக்கிரம் அவகிட்ட இருந்த அந்த ஹோட்டலை நான் என் பேருக்கோ இல்லைன்னா உங்க பேருக்கோ மாத்தியே ஆகணும். ஏன்னா அது அவ பேர்ல இருக்கனால தானே அவ இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நாள் போட்டும் அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம விளத்தனத்தோட நிதிஷ் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா இனியாவால அந்த ஹோட்டலை எடுத்து நடத்த முடியுமா? அப்படி நடத்தினா கண்டிப்பா இனியாவுக்கும் சுதாகரோட ஃபேமிலியே நிறையவே பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இனியா தாண்டி வருவாங்களா? அண்ட் ஆல்சோ பாக்கியாவும் வீட்டு பிரச்சனையையும் ரெஸ்டாரண்ட் பிரச்சனையையுமே ஒட்டு மொத்தமா தீர்த்து வச்சு அவங்க மறுபடியுமே சக்சஸ் ஆன பாதையில போவாங்களா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்ன? ஈஸ்வரி எப்பதான் திருந்துவாங்க? அவங்க திருந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.